வணக்கம். இன்னைக்கும் ஒரு ரத்ன சுருக்க திருப்புகழோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். நான்கே வரி இருக்கக்கூடிய அந்த திருப்புகழை நம்ம கேட்கலாம் வாங்க.
பக்தியால் யான் உன்னை பல காலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி, பற்றியே மா திருப்புகழ் பாடி, முத்தனாமாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தனாமாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சர்க்குணநேயா ஒப்பில்லா மாமணி கிரிவாசா, ஒப்பில்லா மாமணி கிரிவாசா, வித்தகா ஞான சக்தி நிபாதா, வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே.
இந்த திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பக்தியால் யானுனை பல காலும், அதாவது பக்தியினால முருகப்பெருமானை பல காலங்களாக போற்றி துதித்து வரக்கூடிய முக்தியை, முத்தனாமாறனை பெருவாழ்வை முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. பலவிதமான பக்தி செய்து பலவிதமான தவங்கள் செய்து முக்தியை அடைய வேண்டும் அப்படின்னு புராணங்களும் சாஸ்திரங்களும் சொல்லுது. ஆனா முருகா, எனக்கு அதை பண்ணுவதற்கான தகுதி இல்லை, அதனால நீயே கருணை செய்து உன்னுடைய திருவடியில் என்னை சேர்த்து கொண்டு எனக்கு முக்தியை கொடு அப்படின்னு கேட்கிறார். இந்த திருப்புகழை அருணகிரிநாதர் ரத்னகிரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மகிமை வாய்ந்த முருகன் கோயில் மேல பாடியிருக்க. அவசியம் அந்த முருகன் கோயிலை சென்று நம்ம சேவித்து இந்த திருப்புகழையும் பாடி முருகப்பெருமானுடைய அருளை அடைந்து வாழ்வில் பலவிதமான கஷ்டங்களும் நீங்க பெற்று இறுதியில் மோட்சத்தையும் அடைவோம்.